Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுக்குள்ளே பொதிந்திருக்கும் அந்த பொக்கிஷத்தை வெளியே கொண்டு வாருங்கள். ஆதார வசனம் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். தேவனுடைய மக்களே, இயேசு சொல்கிறார், தம்மிடம் வந்தவர்களை புறம்பே தள்ளுவதில்லை என்று. தேவன் நம்மை இயேசுக்குள் முன்குறித்து அழைத்தார். நம்மை வெறுமனை விடுவதில்லை. ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவன் அழைத்த நோக்கம் உண்டு, சித்தம் உண்டு. எல்லாரிடத்திலும் ஒரே சித்தம் அவர் வைப்பதில்லை. சரீரத்தில் அநேக அவயவங்கள் நமக்கு உள்ளன. எல்லாம் ஒரே வேலையை செய்வதில்லை. ஆனால் எல்லாம் சேர்ந்ததுதான் சரீரம். விசுவாசி கர்த்தருக்குள் நெருங்கி வர ஆர்வத்தை உள்ளே வைக்கிறார் முதலில். பின் தன்னிலே நிலைத்திருக்க ஆர்வத்தை கொடுக்கிறார். ஆர்வத்தோடும் அதை செய்ய கிருபையும் கொடுக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்ளவில்லை, நமக்கு தெரியவில்லை என்பதற்காக நமக்கு ஏதும் கர்த்தர் கொடுக்கவில்லை என்பதாகிவிடாது. சபையோடும் சபையின் ஒழுங்கு காரியங்கள் ஊழியத்தோடு நம்மை இணைத்து கொள்ளும் போதுதான், நாம் இறங்கி கிரியை வேலை செய்யும் போதுதான் நமக்கு இது வருது, இது வராது, இதனால் பாராட்டு கிடைக்கிறது, நமக்கும் நன்றாகவே தோன்றுகிறது, ஆகவே இது என்னுடைய அழைப்பு, இதுதான் என்று கண்டுகொள்ளலாம். இதற்கு நாட்கள் செல்லும். எதுவுமே செய்யாமல் எந்த முயற்சியுமே எடுக்காமல் சபைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருவது, பின் அடுத்த ஞாயிறு தான் வேதத்தை எடுத்துக்கொண்டு வருவது என்று இருந்தால் எப்படி நாம் கண்டுகொள்ள முடியும்? தாளந்துகளை எப்படி நமக்கு என்ன தாளந்துகள் கொடுக்கப்பட்டுள்ளது என்பது, அழைப்பு என்ன என்பதை எப்படி அறிவது? கடினமோ கடினம். ஏதோ வந்தோம் போனோம் என்றாகிவிடும். முயற்சிகள் எடுத்து காரியங்களை செய்து தோற்று பின் தோற்று விடாது பற்பல காரியங்களில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அழைப்பு, கிருபை, தாளந்துகளை கண்டுகொள்கிறார்கள். இவர்கள் இத்தோடு நின்று விடுவதில்லை, அதிலே வளர்கிறார்கள். எப்படி ஃபீல்டில் இறங்கி வேலை செய்கிறார்கள். குழந்தைகள் வளரும் போதே பெற்றோர்கள் அவருடைய தேவ அழைப்பு, தேவ சித்தம் என்பதை காண ஜெபிக்க வேண்டும். பிள்ளைகளை சண்டே ஸ்கூல், யூத் மீட்டிங்கில் பற்றி இணைத்து விட வேண்டும். எல்லாருடைய இருதயத்திலும் வாஞ்சை, ஆர்வம், அதற்குண்டான விசுவாசத்தை தேவன் இருதயத்தில் வைத்துள்ளார். இதை நாம் தான் அனல் மூட்டி அனல் மூட்டி எழுப்பிவிட வேண்டும். யாராவது நம்மை உற்சாகப்படுத்த மாட்டார்களா என்று காத்து கொண்டிருந்தால் கடைசி வரை காத்திருக்கும் பட்டியலில் தான் இருக்க வேண்டி வரும். உலகம் அப்படித்தான், கிறிஸ்துவ உலகமும் அப்படித்தான் இருக்கிறது. யாரையும் குறை சொல்லக்கூடாது. நாம் பிறருடைய தாளந்துகளை, திறமைகளை பார்த்து சந்தோஷப்படுகிறோமா, உற்சாகப்படுத்துகிறோமா? யோசியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சந்தோஷப்படுத்துங்கள். பவுல் தான் உருவாக்கின இல்லை, தன்னிடம் வைத்து உருவாக்கப்பட்ட தீமோத்தேயுவை ஆலோசனை கொடுத்தது நமக்குத்தான். எப்படி அனல் மூட்டிக் கொள்வது? நம்மிடம் ஒரு குச்சி சிறிது அனலோடு இருக்கிறது என்றால் அதை பெரிய சுடர் விட்டு எரியும் அனலில் அருகில் இருந்து கொண்டு வந்து இன்னும் அனலை அதிகமாக்கி கொள்ள வேண்டும். எண்ணெய் வார்த்து கொண்டே இருக்க வேண்டும். வேதத்தில் ரெண்டு சாட்சிகளை இங்கே கொடுத்துவிட்டு மறுபடி இதற்கே வருகிறேன். ரூத் புத்தகத்தில் நகோமிக்கு ரெண்டு மருமகள்கள்.
இளம் விதவைகள் இருவரும் ஒரே வீட்டில் தான் இருந்தார்கள். நகோமி யூத பெண், அவர்கள் மோவாபிய ஸ்திரீகள். நகோமியின் பழக்கங்கள், தேவனை தேடுவது, தேவனை பற்றி சொல்லிய விஷயங்கள் இருவரும் தான் கேட்டிருந்திருப்பார்கள். இருவருக்குள்ளும் அந்த வாஞ்சை இருந்தது. நகோமி யூதேயாவிற்கு புறப்படும் போது இருவருமே அவர்களோடு புறப்பட்டார்கள். நகோமி தடுத்தாள், வேண்டாம், திரும்பி போய்விடுங்கள், எனக்கு வயதாயிற்று, உங்களுக்கு என்னால் வாழ்க்கை அமைத்து கொடுக்க முடியாது, நீங்கள் இளம் பெண்கள் என்றான். ஓர்பா மாமியை முத்தமிட்டு விட்டு திரும்பி போய்விட்டாள். அவ்வளவுதான், குளிர்ந்து போய்விட்டது. ரூத்தோ தன்னுள்ளே இருந்த அந்த வாஞ்சையை அனல் மூட்டிக்கொண்டாள். இல்லை இல்லை, நான் உம்மோடு தான் வருவேன், உம் தேவன் என் தேவன் என்று பிடிவாதமாக வந்தாள். சரித்திரத்தில் இடம் பெற்றாள். பாருங்கள், இவளை யாரும் உற்சாகப்படுத்தவில்லை. இதற்கு பதிலாக நகோமி போய்விடு என்று சொல்லி குளரத்தான் வைத்தாள். ஆனால் அவள் விடவில்லை. தனக்குள் இருந்த அந்த வாஞ்சியை, அந்த வைராக்கியத்தை அவளே உசுப்பேத்தி அவளே தக தீபத்தை எரிய செய்து கொண்டாள். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம். தாவீது எதேச்சியாக கோலியாத்தை எதிர்க்க ஆர்வம் கொண்டான். அவனை உற்சாகப்படுத்த யாரும் இல்லை. அவன் சகோதரர்கள் கடிந்து கொண்டார்கள். உனக்கு இங்கே என்ன வேலை? அந்த ஆட்டை யார் வசத்தில் விட்டு விட்டு வந்தாய்? நீ சின்ன பையன், உனக்கு போர் பயிற்சி இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று அவனுக்குள்ளிருக்கும் அனலை அவித்து போட்டார்கள். அவன் விடாது தன் சாட்சிகளை சொல்லி அவனே அனல் மூட்டி கொண்டு நின்றான். கர்த்தர் உதவி செய்தார், வென்றான். சில வேளைகளில் நாம் சொந்த குடும்பமே நம்மை தொய்ந்து போக பண்ணுவார்கள். இதை சாக்காக வைத்து பின்வாங்காமல் சவாலாக எடுத்துக்கொண்டு உங்கள் தாளந்துகளை வெளியே கொண்டு வாருங்கள். ஆவிக்குரிய காரியங்களோ உலகம் சார்ந்த காரியங்களோ முயற்சியும் பயிற்சியும் எடுங்கள். தேவனோடு நெருங்கி நெருங்கி அவரை தேடுவதில் நாளுக்கு நாள் உற்சாகம் காட்டுங்கள். அவர் காட்டுவார், அனல் மூட்டுவார். அவரை நம்பலாம். அவர் ஒருவருக்கும் உங்களுக்கும் எனக்கு அவர்தான் உங்களுக்கும் எனக்கு சோர்ஸு ரிசோர்ஸு எல்லாம். உங்களுக்குள்ளே இருக்கும் வாஞ்சைக்கு நம்பிக்கைக்கு பல சந்தர்ப்பங்கள் வரும். இணைத்துக் கொள்ளுங்கள், பின் கண்டு கொள்ளுவீர்கள். தேவகரம் உங்கள் மேல் இருந்து அதை வளர்க்க வெற்றியடைய தமது கிருபை ஏராளம் தாராளமாய் கொடுப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, ஐந்து தாளங்கள் ரெண்டு தாளந்துகள் பெற்றவன் பெருக்கினது போல எங்களுக்குள்ளே நீர் வைத்திருக்கும் தாளந்து திறமை வார்த்தை கண்டுகொள்ளவும் அதை பிரயோஜனப்படுத்தவும் ஞானமும் கிருபையும் தாருமையா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.